தோழர்களே, எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அத்துடன் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்கள், முதல் வரிசையிலிருந்து கடைசி வரிசையில் இருக்கக்கூடிய அத்தனை தோழர்களுக்கும், தோழர்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? செவ்வாய் கிரகத்தில் இருந்தா, புளூட்டோவில் இருந்தா, எங்கிருந்து வருகிறீர்கள்? இந்த நிகழ்விற்கு பண்பாட்டு நிகழ்வு என்று பெயர் வைத்துவிட்டு நீங்கள் ஆண்கள் மட்டும் அமர்ந்திருந்தால் என்ன நியாயம்? ஒரு நியாயம் வேண்டாமா? உங்கள் வீட்டில் பெண்களே இல்லையா? வீட்டில் இருந்தானே வரீங்க எல்லாரும். நம்ம அப்படி மாற்றிடலாம் இப்படி மாற்றிடலாம் எல்லாம் நம்ம பேசுகிறோமே, என்ன செய்கிறோம்? நம்ம யார் வீட்டில் பெண்கள் இல்லைனாலும் உங்க கேர்ள் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிகிட்டு வாங்க, லாரி பிடிச்சி கூட்டிகிட்டு வரலாம். அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, ட்ரெயினு கூட பத்தாது. அவ்வளோ பேர் பெண்கள் வந்து வீட்டில் இருக்கிறம்போது ஏன் நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்க பொங்கல் நிகழ்ச்சிக்கு? அதுவும் அதை நான் மறுபடியும் தெரிவிச்சுக்கிறேன், இன்னொரு நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வெண்மணி தோழர் என்னை இங்கே அழைச்சி பேச வச்சதுக்கு. தோழர்களே, இன்றைக்கு நம்ம மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறோம். என்ன மாதிரியான அரசியலை கையில் எடுக்க வேண்டும் என்று மிக பொறுப்பான காலகட்டம் இது. பொறுப்பாக செயல்பட வேண்டிய, கூட்டாக செயல்பட வேண்டிய, அதுவும் பண்பாட்டு தளங்களில் மிக எளிமையாக நம்மளுடைய அடையாளங்களை அபகரிக்கக்கூடிய இந்த சூழலில் இத்தனை அமைப்புகள், கிட்டத்தட்ட 20 அமைப்புகள் ஒன்று கூடி இந்த நிகழ்வை முதன் முறையாக தொடங்கி இருக்கின்றீர்கள். அது மிகவும் பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. தொடர்ந்து மேலும் மேலும் இந்த பொங்கல் நாளுக்கு என்று இல்லாமல் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் இது போன்று கூட்டாக திரள வேண்டும். முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வர வேண்டும். பெண்களுடன் குழந்தைகள் வந்து விடுவார்கள். இந்த பறை இசை ஆட்டத்தை கேட்டு ஒரு பையன் ரொம்ப நேரம் நல்லா ஆடிட்டு இருந்தான். அந்த ஆட்டத்துக்கெல்லாம் மயங்கணும் குழந்தைங்க. அப்பதான் வந்து அந்த சின்ன வயசுலேயே நம்ம அந்த விதையை ஊன்ற முடியும். நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு தனியாக வந்து இங்கே பேசி டாஸ்மாக் மாதிரி இருக்கவங்களெல்லாம் பார்க்கும்போது பெண்கள் வேண்டாமா? எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் பெண்கள் இருக்கணும் இல்லையா? நான் உள்ள நுழைஞ்ச உடனே அதிர்ச்சி ஆயிடுச்சு. கலர் கலராக பெண்கள் இருப்பாங்க, முன்னாடி வரவேற்பில் இருப்பாங்க, என்னென்னோ எதிர்பார்த்துட்டு வந்தேன். இங்கே வந்த வான் கூப்பிடுறது கூட யாரும் இல்லை. சரிங்க தோழர்களே, நம்மளுடைய அடையாளங்களை அபகரிப்பதன் நோக்கம் நம்மிடம் இருக்கிற மிக உயர்ந்த பண்பாடு, பண்பாட்டு மரபு, அதன் தொடர்ச்சி, இதுகாரும் காத்து வந்த அந்த பயனை எல்லாம் சிறிய சிறிய திரிபுகளின் மூலமாக நம்மிடமிருந்து மிக எளிமையாக பறித்து விடுவார்கள்.
நம்மிடம் இருக்கிற அந்த அடையாளத்தை பறிப்பதன் மூலம் நாம் உரிமையற்றவர்களாக ஆக்கிவிடுகின்றோம். அரசியல் இருந்து பிரித்து அரசியலுக்கும் நமக்கும் தொடர்பற்று ஏதுமற்றவர்களாக ஆக்கிவிடுவதுதான் இந்த திருப்பின் நோக்கம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் இழந்தவை ஏராளம். தமிழ் சூழலில் மிக முக்கியமான நோன்பை நாம் இழந்து விட்டோம். நம்மளுடைய நிலத்தின் ஆணி வேறான ஒரு நோன்பை நாம் இழந்து விட்டோம். அந்த நோன்பு தான் பாவை நோன்பு. பாவை நோன்பு இப்போது யாரு கையில் இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும். திருப்பாவை என்றும் திருவெம்பாவை என்றும் யாரிடம் இருக்கின்றது? அது இப்போது மகா உற்சவமாக எப்படி மாறிவிட்டது, அங்கு என்ன பாடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று உங்கள் அனைவருக்கும் தெரியும். அதையெல்லாம் எப்படி இழந்தோம்? பாவை நோன்பு என்பது ஒரு பாவைக்காக பாவைகள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நீரை, இந்த மண்ணை எங்களுக்கு உணவாகவும் உயிராகவும் எங்களுக்கு உடுக்க உடையாகவும் தந்து கொண்டிருக்கின்ற இந்த மண்ணை நாங்கள் வணங்குகின்றோம். இந்த மண், இந்த நிலம் எங்களுக்கு அனைத்தும் தரும் என்பதை பறைசாற்றும் விதமாகத்தான் இந்த பாவை நோன்பு நோற்கப்பட்டது. கொல்லிப்பாவை, அல்லிப்பாவை, தெற்றிப்பாவை, மணற்பாவை என்று 5 வகையான நிலத்திற்கும் 5 வகையான பாவைகள். மணற்பாவை தான் பின்னாடில் மணல் லிங்கமாக மாறிவிட்டது தோழர்களே. அந்த மண் பாவை தான் பின்னாடில் விநாயகராக மாறி இருக்கிறது. இந்த உருவங்களை செய்து கொண்டு பெண்கள் நீர்நிலைகளிலே அதை கரைத்து விடுவார்கள். இன்றும் உருவம் விடும் வழக்கம் திருநெல்வேலி மாவட்டங்களில் இருக்கின்றது. எந்த உருவம் அவர்களுக்கு தேவையோ அந்த உருவத்தை செய்து வழிபடுவார்கள். அம்மன் கோவில்கள் இன்னும் அந்த வழக்கம் இருக்கின்றது. அந்த உருவத்தை எடுத்துக்கொண்டு நீர்நிலைகளிலே கொண்டு அமிழ்த்துவதுதான் அந்த நோன்பின் மிக முக்கியமான பணியாக இருந்தது. அது பின்னாளில் எவ்வளவு பெரிய கலவரத்தை தூண்டக்கூடிய விழாவாக, அதுவும் பெண்கள் அப்புறப்படுத்தப்பட்ட ஆண்கள், அதுவும் இளைஞர்கள் மட்டுமே கொண்டாடக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய விழாவாக மாறி இருக்குது என்பதை தோழர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த பெண்கள் கூடி பேசக்கூடிய அந்த விழாவை எப்படி அதை திரித்தார்கள்? பெண்கள் கூடினால் சண்டை வந்துவிடும். அந்த மூத்த பெண்ணை வழி நடத்தக்கூடிய அந்த மூத்த பெண்ணை என்ன செய்திருக்காங்க? பழையோள், மூத்தோள் அப்படி என்கிற மிக மூத்த காடுகிழாள் என்று சொல்லக்கூடிய அந்த மூத்த பெண்ணை மூதேவி என்று வழக்கத்தை மாற்றி விட்டார்கள்.
அந்த பாஸ், அந்த கூட்டத்தை வழிநடத்தக்கூடிய பாஸ் அவதான். அப்போ பெண்கள் கூடினால் சண்டை வரும் என்பதும் அவளை மூதேவி என்று வழக்கத்திற்கு எதிரான ஒரு திசையில் கொண்டு நம்மளை நிறுத்தி இன்றும் நாம் அதை பின்பற்றி கொண்டிருக்கின்றோம் தோழர்களே. அதே போன்று பெண்ணின் வளமையாக கருதப்படக்கூடிய அவளுடைய பூ பெய்துதல் என்பது செழுமையின் சின்னமாக, செழுமையின் கூடிய தொடக்கமாக கருதப்பட்ட அந்த பூப்படைதல் என்பது மிக மிக உயர்ந்த நிலையிலே, பெருமைப்படக்கூடிய நிலையிலே இருந்தது. அதை வழிநடத்திவளும் பெண்தான். ஆனால் இன்று அது தீட்டாக மாற்றப்பட்டிருக்கின்றது. நாமும் அதை தொடர்ந்து ஒவ்வொன்றாக போராடி கொண்டிருக்கின்றோம். அது வீட்டில் நாம் கடைபிடித்தோம் என்றால் நாம் என்ன நிலையில் இருக்கின்றோம், நம் நிலைப்பாடு என்ன என்பதை நாம் சோதித்துக் கொள்ள வேண்டும். அந்த தீட்டு என்பது எப்பொழுது வந்தது? கோயில் வந்ததில் பின்னதான் தீட்டு வருகின்றது. அதற்கு முன்பு வரை ஒரு பெண் சங்க இலக்கியத்திலும் சரி, அதற்கு முன்பு வரையும் சமயங்கள் வருவதற்கு முன்பு வரை சரி, பெண் ஒரு மரத்தை கட்டி தழுவினால் நன்றாக பூக்கும், நன்றாக காய்க்கும். ஒரு செடிகளுக்குள் உலாவி வர வேண்டும் என்று மூத்தோள் சொல்லியிருக்கிறார். அந்த வழக்கமெல்லாம் நம்மிடம் இருந்திருக்கின்றது. இப்பொழுதும் ஒன்றே ஒரு வழக்கம் மட்டும் அதன் தொடர்ச்சியாக அதன் நீட்சியாக நாம் இருக்கின்றதை நாம் பார்க்க முடிகின்றது. எங்கே என்றால், வீட்டிற்கு முதல் முதல் ஒரு பெண் வீட்டில் வாசல் அடி எடுத்து வைக்கின்ற பொழுது அவள் நெல்லை தட்டிவிட்டு அதை தாண்டி வீட்டுக்குள் வர வேண்டும் என்ற நிலையில் மட்டுமே அந்த எச்சமாக அங்கு வந்து இருக்கின்றது. அதே போன்று தோழர்களே, நவராத்திரி எடுத்துக்கொண்டாலும் சரி, நவராத்திரி விழா என்பது நம்மளுடைய மேற்கு தொடர்ச்சி மலையில் திராவிட இனக்குழுக்கள் எடுத்து அதை கொண்டாடி வரக்கூடிய ஒரு விழா. பெண்களாக மட்டுமே, பெண்கள் 9 நாட்கள் விரதம் இருந்து ஒவ்வொரு 3 நாளும் தன்னுடைய உடலை வலிமையாக வைத்துக் கொள்கிறாள், செல்வத்தை சேர்த்துக் கொள்கிறாள். செல்வம் என்பது அவளுடைய உணவு. உணவு உண்டு தன்னுடைய உடல் வளத்தை பெருக்கிக் கொள்கிறாள். அறிவு என்பது கடைசியாக, அறிவு என்பது அந்த மண்ணை காக்கக்கூடிய, அந்த விலங்குகளை காக்கக்கூடிய, அந்த நீர்நிலைகளை காக்கக்கூடிய அந்த அறிவு. அதை பெற்று 10ஆம் நாள் ஒரு ஆணை கொலை செய்கிறாள். ஒரு பெண் ஒரு ஆணை கொலை செய்கிறாள். ஆனால் இந்த நிகழ்வு எப்படி மாற்றப்பட்டிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியும்.
இந்த 10ஆம் நாள் 10 நாள் வரைக்கும் விரதம் இருந்த ஒரு பெண் 10ஆம் நாள் அம்பு விட்டு கொல்லுவது ராமனாகவும் 10 தலையுடைய ராவணனாகவும் என்று சித்தரிக்கப்படுகின்றது. அது பெண் விரதம் இருந்தால் அங்கே எதிர் எப்படி ராமன் வந்தார் என்று நாம் யோசிக்க வேண்டும் அந்த இடத்திலே. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒவ்வொரு திரிவையும் நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு திரிவாக கடந்து வந்து விட்டோம். இதில் மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது அந்த பாவை நோன்பு. அந்த பாவை நோன்பு மார்கழி மாதத்திலே அத்தனை நீர்நிலைகளும் நிறைந்திருக்கும். நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும். நீர்நிலைகள் எப்படி இருக்கின்றன, கரை எப்படி இருக்கின்றது, எங்கு வடிகால்கள் செல்கின்றன என்பதை முழுக்க முழுக்க அந்த நீர்நிலை வேலைகளிலே செய்துவிட்டு எல்லாத்தையும் சரி செய்த பின்னர் தான் பொங்கல் வைப்பார்கள். பொங்கல் விழா யாருக்கானது என்று தோழர்களே, பொங்கல் விழா என்பது பெண்களுக்கானது. சல்லிக்கட்டு என்பது எதற்காக நடத்தப்பட்டது? ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்காக அந்த ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டது. இந்த காலை அடக்கிட்டேன்னா நீ அந்த பொண்ணை கட்டிக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க பெண்களை யாரையுமே கூட்டி வரலன்னா என்ன பண்றது? நல்ல பொங்கல் வச்சு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது பொங்கல். பொங்கல் வச்ச அந்த டீமுக்கு என்னோட நன்றிகள், பாராட்டுகள். ரொம்ப டேஸ்டாக இருந்தது. பொங்கலுடைய பின்னணி விளையாட்டுகள் அத்தனையும் பெண்ணிடம் இருந்தது. நீர்நிலைகள் அத்தனை, உலகத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் நீங்கள் எதை எடுத்துக்கொண்டாலும் சரி, அங்கு பெண் தான் இருப்பாள். பெண் பெயரில் தான் அத்தனை நீர்நிலைகளும் இருக்கும். இந்தியாவில் மட்டுமல்ல, எந்த நாட்டில் நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி. பிரம்மபுத்திரான்னு வச்சிருக்காங்கல்ல, அது பிரம்மபுத்திராலாம் இல்லையா, அதுக்கு வேற பேர் சைனாவில் இருக்காமா, பேரை மறந்துட்டேன் நான். கிருஷ்ணான்னு சொல்லிட்டு இருக்கோம் இல்லைங்களா, நிறைய பேர் மீம்ஸ் கூட தப்பு தப்பா, அது ஒரு ஆண் நதி அப்படிங்கிற போல. காவேரி தான் தமிழ்நாட்டுக்கும் கர்நாடகாவுக்கும் சண்டை இழுத்துட்டு இருக்கு. இது கிருஷ்ணா அது பாட்டுக்கு ஓடிட்டு இருக்கு, ஏன்னா அது ஆண் நதி அப்படின்னு. அது கிருஷ்ணவேணி, அந்த நதி பேர் கிருஷ்ணவேணி. எல்லா நதிகளும் பெண்கள் பேர்ல தான் இருக்கும். மலைகள் எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா மலைகளும் பெண்கள் பேர்ல தான் இருக்கும். உலகத்திலே ரொம்ப உயர்ந்த இடம் எவரெஸ்ட்ல போய் ஒரு லிங்கம் இருக்குது. அந்த அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான் வந்து ரொம்ப உயரத்துல டாப் மோஸ்டா இருக்கிறாரு. அந்த டாப் மோஸ்ட்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அதுக்கு மேல ஒரு தலையில ஒரு பொண்ணு இருப்பாள். ஏன்னா அது அவளுடைய நிலம். அவ தலையை பிடிச்சி ஆட்டிட்டு இருக்கிறான். ஏன் வேற எங்கேயும் இடம் இல்லையா? அவளுடைய தலையை பிடிச்சி ஆட்டுறதுக்காக தான் அங்கே உட்காந்துருக்கான். அது அவளோட நிலத்தை அபகரிச்சுட்டான் இருக்கான சின்ன சின்ன எச்சங்கள் அந்தந்த இடத்துல இருக்கு. கோயில்களே பார்த்தீங்கன்னா அப்படிதான். இந்த பெண்கள் இருந்த அத்தனை உரிமைகளையும் தள்ளிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இப்படி திருப்புகள் நடக்குது இல்லைங்களா, இதே மாதிரி தான் உத்தரகோச மங்கை உடன் அமர் ஈசன். எந்த மங்கையாக இருந்தாலும் சரி, எந்த அம்மனாக இருந்தாலும் சரி, உடன் அமர் ஈசன். ஏன் அவருக்கு வேற இடமே இல்லையா உட்கார்றதுக்கு? பள்ளி கொண்ட பெருமாள் இவர் உட்கார்ந்துருக்காரு, அவர் படுத்துக்கிட்டார். ஒரு ஒரு இடத்துலையும் இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தோழர்களே, நம்மளுடைய இந்த விவசாயம் என்பது பெண்கிட்டத்திலிருந்து எப்போ பறிச்சாங்களோ, பெண்கிட்ட நிலம் எப்போது தூரமானதோ அப்பவே போட்டிகளும் நில சீர்கேடும் சூழ்நிலை சீர்கேடும் எல்லாமே மொத்தமாக வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ தான் போட்டியான விளைச்சல் உற்பத்தி எல்லாம் அப்போ அங்கே தேவைப்படுது. பெண்கிட்ட இந்த உரிமை இருந்ததுன்னா இவ்வளவு சிக்கல்கள் வந்திருக்காது. இன்னைக்கு ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனியாக நம்ம போராட வேண்டியது இருக்கு. விவசாய உழவர்கள் எல்லாம் அந்த பாடுபட்டுட்டு இருக்காங்க. சூழ்நிலை சீர்கேட்டுக்கு வேற ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கோம். ஒவ்வொன்றுக்கும் தனித்தனியாக நம்ம போராடிட்டு இருக்கோம். தோழர்களே, நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நம்மெல்லாம் சரியான வழியில் போயிட்டு இருக்கோம் அப்படின்னு. மிக முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்ட வேண்டிய ரெண்டே ரெண்டு விஷயம், அதை நம்ம கையில் எடுத்துட்டோம்னா நம்மளுடைய இலக்கை வந்து மிக எளிதாக எட்டிட முடியும். பெண்களை எல்லாரும் நிகழ்ச்சி கூட்டிட்டு வாங்க. அவங்களுக்கு அந்த ஏன் மறுக்கிறீங்க, ஏன் மறுக்கப்படுறதுக்கான காரணம் என்ன? நம்மளோட வேலைக்கு துணையாக கூட வச்சுக்கலாம், அவங்க வேலைக்கு நம்ம துணையாக இருக்கலாம். இப்போ நம்ம விட்டுட்டு வந்தோம், வீட்டில் என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏதாவது சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க, பிக் பாஸ் பார்த்துட்டு இருப்பாங்க, ஏதாவது கார்ட்டூன் பார்த்துட்டு இருப்பாங்க. நம்ம நினைக்கிறோம் நம்ம வந்துட்டு அவங்க வேற என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம நினைக்கிறபடி அவங்க இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு சின்ன விஷயத்துக்காக ஒரு 100 மக்களை 1000 பேரை ஒரு நிமிஷத்தில் திரட்டிக்கிறாங்க. பண்பாட்டு அடையாளங்களை வச்சு விளக்கு பூஜை அப்படின்னு சொல்கிறாங்க. 100 பேர் விளக்கு பூஜை கலந்துக்காங்கன்னு சொல்லி டோக்கன் கொடுக்குறாங்க. டோக்கன் 10 ரூபா. 100 பேரை கலந்துக்க வச்சுக்காங்க. ஒன்றுமே செய்யறதில்லை. போய் எண்ணெய் ஊற்றி விளக்க போட்டு சாமி கும்பிட்டு திரும்ப வந்துடும். அதில் என்ன நடக்குது என்பதை பற்றியெல்லாம் பிரச்சனை இல்லை. கிளம்பி அவங்க போகிறாங்க, ரெடி ஆகிட்டு நிறைய ட்ரெஸ் வாங்கி வச்சுருக்காங்க. எங்கே கூட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல. நாங்கள் துணி சீட்டு எதுவும் கொடுக்க வந்தாரோன்னு பார்த்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அந்த விளக்கை பற்ற வச்சு திரும்ப அப்படியே வீட்டுக்கு போயிடுறாங்க. இது வந்து ஒரு சாதாரண நிகழ்வாக அவங்களுக்கு இருக்கலாம். ஆனால் மிக முக்கியமான பார்ப்பனியத்தினோட வெற்றி அங்கே தாங்க இருக்குது. நம்ம எவ்வளோ கத்தி கத்தி கூப்பிட்டாலும் இந்த இடத்துக்கு அவங்க யாரும் வர்றதில்லை. ஆனால் ஒரு விளக்கு பூச்சந்தோடனே அங்கே போயிடுறாங்க இல்லைங்களா? அப்போ நம்ம செய்ய வேண்டிய வேலைகள் எந்த இடத்துல நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு இருக்கு. அந்த அந்த வேலைகளை நம்ம கையில் எடுக்க வேண்டியது இருக்கு. நமக்கான அடையாளங்கள், நமக்கான வலிமை, நமக்கான அதிகாரம், அதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நம்மளை எளிதாக அவர்கள் பிடித்து கொள்வார்கள். பொங்கல் எப்படி பஞ்சு பொங்கலாக மாறிச்சோ, அவங்க கைக்கு போனால் என்ன ஆகும்? பொங்கல் இப்படி ஒன்றுமே இல்லை. மதுரையில் இருக்க பெண்களை கூட்டிகிட்டு வந்து கால்படி அரிசி கொண்டு வந்து பொங்கல் வைங்க வாங்கம்மான்னு சொல்லியிருந்தாங்கன்னா அழகாக வச்சு கொடுத்துருந்துருப்பாங்க. வேறு ஒன்றுமே அவங்க கொடுக்க வேண்டியதே இல்லை. வாங்கம்மா பொங்கல் வைக்கிறோன்னு சொன்னோன்னா அவங்க அத்தனை ஏற்பாடுகளிடையே வந்து பொங்கல் வச்சு கொடுத்துருந்துருப்பாங்க. இது அவங்க பஞ்சு பொங்கல்னு சொல்லி அதுக்கு பண்ண செலவை ஒழுங்காக பொங்கலே வச்சிருக்கலாம், அதுக்கு பண்ண ஏற்பாடுகளை. இப்போ இந்த மாதிரி திரிவுகள் நடக்கும், அவமானமாயிரும், நம்ம அடையாளங்கள் அவமானப்படுத்தப்படும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆகும், இவா தான் பொங்கல் வைக்கணும், அவள் வைக்கக்கூடாது, இவா கோயிலுக்குள்ளே வரலாம் வரக்கூடாதுன்ற மாதிரியான நிகழ்வுகள் பின்னாடி வந்து இப்போ நம்ம ஏமாந்தோம்னா இந்த மாதிரி எல்லாம் நடக்கும். மற்ற எல்லாத்தையும் அபகரிச்சுட்டாங்க, இந்த பொங்கல் மட்டும் அவங்களால அபகரிக்க முடியல. அதுக்கான நிறைய காரணங்கள் இருக்குது. அது முக்கியமாக வந்து அந்த படையல் இருக்குது பார்த்தீங்களா, பொங்கலுக்கான படையல் தென் மாவட்டங்கள்லையும் சரி, தமிழ்நாட்டிலையும் இப்போ இங்கே கோயம்புத்தூர்லேயும் சரி, அந்த கிழங்கு வகைகளை வச்சு அந்த படையல் வைப்பாங்க பொங்கலுக்கு. அதில் தான் அவங்க தோற்று போயிடுறாங்க. கிழங்கெல்லாம் அவங்களுக்கு தீட்டு, உழைக்கிற மனுஷால் எதெல்லாம் சாப்பிட்றாங்களோ மிதிக்கிறாங்களோ அதெல்லாம் அவங்க தீட்டு. எதெல்லாம் வந்து அவங்களுக்கு ஈஸியாக நோகாமல் செடியில் அப்படியே போய் பறித்து கொண்டு போய் அவங்க வீட்டிலே கொடுத்துட்டாங்கன்னா அதுதான் அவங்களுக்கு ரொம்ப நல்ல பொருள். மண்ணுக்கடியில் உள்ளது வெங்காயமாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கிழங்கு வகைகள் எதுவாக இருக்கட்டும், எதையுமே கொண்டு போக முடியாது கோயிலுக்குள்ளே. பூஜை பொருள் கிடையாது. தக்காளி முதற்கொண்டு எதுவும் பூஜை பொருள் கிடையாது. வத்தல், உப்பு அதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம இன்றியமையாத பொருள் சொல்லக்கூடிய அதை எதுவுமே அந்த கோயிலுக்குள்ளே போக முடியாது. உப்பு மிளகா காரம் தான் சொல்லுவாங்க எல்லாத்துக்குமே. குழம்பு சாப்பாடு மெயினாக நம்ம சாப்பாடு ஆகாரமே அதுதான். அதை கூட அவங்க உள்ளே கொண்டு போக முடியாது. அதெல்லாம் நம்ம திருஷ்டிக்கு கழிச்சு தெருவில் போடுற பொருளை ஆக்கிட்டாங்க, மாற்றிட்டாங்க. இந்த மாதிரியான சின்ன சின்ன திரிவுகள் மூலமாக எவ்வளவோ பண்ணியும் ஒரு இடத்துல அவங்க தோற்று போயிடுறாங்க. அதுதான் இந்த கிழங்கு வகைகள். இந்த கிழங்கு வகைகள் நம்ம எப்போ இந்த பொங்கலுக்கு வச்சு கும்பிடுறோமோ, பூசணிக்காய் சொரக்காய் எல்லாம் வச்சு கும்பிடுறோமோ, அவங்க அதை வச்சு பண்ண முடியாது. அவங்களுக்கான அடையாளம் இது கிடையாது. முக்கியமாக உழவு தொழிலை நம்ம உயிராக கருதுறோம். திருவள்ளுவர் சொன்னது போல் சுழன்றும் ஏற்பின்னது தான் உலகம், அதுக்கப்புறம் எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அப்படி இல்லை. மனுவில் உழவு தொழில் செய்தது பாவம் சொல்லி அவங்க இதை கையில் எடுக்கவே முடியாது. உழவு தொழில் தான் உலகத்திற்கே உயர்ந்த தொழில். அது நமக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கு மட்டும் இல்லை, குருவிங்களுக்கு, பாம்புகளுக்கு, எலிகளுக்கு, நரிகள் எல்லாத்துக்குமே சோறுபடக்கூடிய ஒரு உன்னதமான தொழில்னா அது உழவு தொழில் தான். அந்த உயர்ந்த பாரம்பரியத்தை, அந்த மரபை கொண்டவர்கள் தமிழர்கள். நம்ம அந்த ஜாதியை விட்டுட்டு பெண்களை வந்து சுதந்திரமாக இயங்க விட்டுட்டு நம்ம இந்த முன்னெடுப்பை, இந்த கூட்டமைப்போடு சேர்ந்து அனைவரும் செயல்பட்டோம்னா வெற்றி நமக்கு ஈஸியாக கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.